அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். கடன் தொல்லையிலிருந்து விடுபட வேண்டுமா? சொந்தமாக வீடு கட்ட வேண்டுமா? வீட்டிலுள்ள இன்னல்கள் தீர வேண்டுமா? இது அனைத்திற்குமே தீர்வு கிடைக்க முருகப்பெருமானை நாடுங்க. இந்த பரிகார முறையை நீங்கள் செய்வதன் மூலம் முருகனின் அருளும் ஆசியும் கிடைத்து கடன் பிரச்சனைகள் நீங்கும் என்றும் நம்பப்படுகிறது. எவ்வளவு பணம் வந்தாலும் அது தண்ணீராய் செலவாகிவிடும். கடன் தொல்லையும் விரட்டிக்கொண்டே இருந்தால் முருகனை வழிபடுவது நல்லது என்று நம்பப்படுகிறது. கடன் தொல்லையை நீக்க முருகனை செவ்வாய்க்கிழமைகளில் விரதம் இருந்து மாலை வேளைகளில் முருகன் சந்நிதியில் பனிரெண்டு முறை பிரதட்சணம் செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. குறிப்பாக கிருத்திகை நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானை விரதமிருந்து தரிசித்து வந்தால் கடன்கள் தீர வழி கிடைக்கும். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் படத்திற்கு சந்தனம் குங்குமம் வைங்க. ஆறு வெள்ளை தாமரை பூக்களை உங்கள் கையாலேயே ஊசி நூலால் மாலை போல கோர்த்து கட்டுங்க. இதை செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமான் படத்திற்கு முன்பு விளக்கேற்றி வைத்து தாமரை மாலையையும் போட்டு உங்களுடைய வேண்டுதலை வேண்டிக் கொள்ளுங்க. இப்படி ஒன்பது செவ்வாய்க்கிழமைகளில் முருகனுக்கு வெண்தாமரை மாலை கட்டி போட்டு வருவதால் விரைவில் நல்ல மாற்றம் குடும்பத்தில் நடப்பதை காணலாம். அதே போல எப்போதுமே கடன் இல்லாத வாழ்க்கை அமைய வேண்டும்னா பதினோரு ரூபாய் காணிக்கை பரிகாரம் செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் முருகர் படத்துக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து செவ்வரளி மாலை சூட்டுங்க. ஒரு அகல் விளக்கில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வைத்து எளிமையான நெய்வேதியம் ஒன்றை வைத்து கொள்ளுங்க. இப்போது ஒரு சிவப்பு நிற துணியில் பதினோரு ரூபாய் காணிக்கையாக கட்டி முருகர் படத்தின் முன்பு வைத்துவிட்டு கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்க. பிறகு அருகிலுள்ள முருகர் கோவிலுக்கு சென்று நீங்கள் யாரிடம் கடன் வாங்கினீர்களோ அவர்களின் பெயருக்கு அர்ச்சனை செய்யுங்க. இப்படி ஆறு வாரங்கள் தொடர்ந்து செய்யும்போது முடித்து வைத்திருக்கும் நாணயத்தை முருகர் கோயிலுள்ள உண்டியலில் சேர்த்து விடுங்க. இவ்வாறு நம்பிக்கையுடன் செய்தீங்கன்னா விரைவிலேயே உங்கள் கடன் பிரச்சனை தீரும். அதே போல வீடு நிலம் வாங்க வேண்டும் என்ற தீராத வேட்கை இருந்தால் செவ்வாய்க்கிழமைகள்ல முருகனுக்கு வெற்றிலையில் தீபம் ஏற்றி வாங்க. இதற்கு ஆறு முழு வெற்றிலைகளை எடுத்து கழுவி எடுத்துக்கொள்ளுங்க. பூஜை அறையில முருகப்பெருமானுக்கு ஒரு மனையை அமைத்து அதில் மஞ்சள் தெளித்து கோலமிட்டு அதில் முருகனின் படம் வைத்து அலங்காரம் செய்யுங்க. பிறகு சஷ்டி திதியில் உங்கள் செலவில் ஒரு செங்கல்லை வாங்கி வந்து வீட்டின் பூஜை அறையில் மஞ்சள் குங்குமம் வைத்து இதையும் முருகனுக்கு அருகில் வைத்து விடுங்க. இப்போது ஆறு விளக்குகள்ல நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி ஒவ்வொரு விளக்கையும் ஒவ்வொரு வெற்றிலையில் வைங்க. சர்க்கரை பொங்கல், பாயாசம், வடை, சுண்டல் இப்படி ஏதாவது பிரசாதமாக வைக்கலாம். இப்போது தீபம் ஏற்றி தூப தீப ஆரத்தி காண்பித்து உங்கள் விருப்பத்தை வேண்டிக் கொள்ளுங்க. ஒவ்வொரு செவ்வாய்களில் இதை செய்து கொண்டே வருவதுடன் புதிய வீடு கட்டுவதற்கான முயற்சிகளிலும் ஈடுபட்டு வந்தீங்கன்னா விரைவில் அனைத்தும் ஈடேறும். அப்போது பூஜை அறையில் வைத்த செங்கல்லை முதல் அஸ்திவாரமாக நீங்க பயன்படுத்தலாம். ஸோ உங்களுடைய கடன் பிரச்சனை தீர இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையுடன் செய்து பாருங்க. நிச்சயமாக உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.